ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன், நீங்களும் சூப்பராக இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். எல்லோரும் நார்மலாக ஜூஸ் குடிச்சிருப்போம் இல்லைங்க. ஆப்பிள் ஜூஸ், ஆரஞ்சு ஜூஸ், திராட்சை ஜூஸு, சாத்துக்குடி, இது எல்லாமே நம்ம குடிச்சிருப்போம். ஆனால் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு. ஆமாங்க, ஒரு இதை வந்து ஒரு ஜூஸ்னு சொல்கிறத விட ஒரு டெசர்ட்னு சொல்லலாம். நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ட்ரை பண்ணியிருக்கேன், நிஜமாக சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டெசர்ட் செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவை அதை பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஐம்பது கிராம் பாதாம் பருப்பு. ஐம்பது கிராம் பாதாம் பருப்புங்கிறது ஒரு பத்து பதினஞ்சு இருபது இருந்தால் போதுங்க. ரெண்டு கப்பு சர்க்கரை, ரெண்டு ரெண்டு கப் சர்க்கரை, அப்புறம் ஒரு பிஞ்ச் குங்குமப்பூ, கொஞ்சமாக வாசனைக்கு ஏலக்காய் தூள், இல்லை ஏலக்காய் தட்டி கூட போட்டுக்கலாம். ஓகேங்களா? இதில் நம்ம என்ன இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான திங்ஸ்லாம் சேர்த்த போகிறோம் அப்படின்னா, சூரியகாந்தி விதை, சூரியகாந்தி விதை ஒரு ஸ்பூன், தர்பூசணி விதை ஒரு ஸ்பூன். இன்னும் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இன்ட்ரெஸ்டிங்கான ஒன்றுங்க, வீட்டில் வந்து இந்த சொரக்காய் விதை, பூசணிக்காய் விதை இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறப்ப என்ன பண்ணுவோன்னா, சொரக்காய் பூசணிக்காய்லாம் அறுத்துட்டு மீதி விதையெல்லாம் என்ன பண்ணுவோன்னா தூர போட்டுருவோம். அதை வேஸ்ட் பண்ணாமல் அந்த விதையும் இதில் கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் இருந்தால் போதும். அந்த விதையும் ஒரு ஸ்பூன் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இதெல்லாம் தான் இதெல்லாம் தாங்க தேவையான பொருள். இப்போது இதை எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இதை எப்படி பண்ணணும் அப்படின்னா, இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நான் ஆல்ரெடி சொன்ன பாதாம் பருப்பு ஒரு பதினஞ்சு இல்லை இருபது, அப்புறம் அதில் ஒரு சூரியகாந்தி விதை ஒரு ஸ்பூன், தர்பூசணி விதை ஒரு ஸ்பூன், இன்னும் நான் ஆல்ரெடி சொன்ன வீட்டில் வந்து நம்ம சொரக்காய் பூசணிக்காய் அதெல்லாம் பண்ணுறோம்ல, அதெல்லாம் என்ன பண்ணுவோம், ஒரு பொரியலோ இல்லை குழம்போ வைக்கிறப்ப பண்ணிவிட்டு மீதி இருக்க விதையெல்லாம் தூக்கி போட்டுருவோம்ல, அதை வந்து தூக்கி போடாமல், அந்த விதையெல்லாம் தூக்கி போடாமல் அதுலேயும் ஒரு ஒரு ஸ்பூன் நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதுதாங்க இன்ட்ரெஸ்டிங்கான ஒன்று. அப்போ நம்ம எதையுமே நம்ம வேஸ்ட் பண்ண தேவையில்லை. அப்போ ஒரு ஸ்பூன் சொரக்காய் விதையோ இல்லை பூசணிக்காய் விதையோ இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் என்னென்னலாம் சொன்னேங்க, பாதாம் பருப்பு ஒரு பதினஞ்சு இல்லை இருபது, சொரக்காய் விதை ஒரு ஸ்பூனு, பூசணிக்காய் விதை ஒரு ஸ்பூனு, தர்பூசணி விதை ஒரு ஸ்பூனு, அப்புறம் சூரியகாந்தி விதை எல்லாமே ஒரு ஸ்பூன். இல்லை முடிஞ்சால் நீங்கள் நிறையா விதை சேர்த்தறனால அரை அரை ஸ்பூன் கூட போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் மிக்சியில் போடுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு சுடுதண்ணியில் கொதிக்க வச்சு ஊற வச்சு எடுத்துக்கிட்டு, அப்படி கொதிக்கிறப்ப ஒரு அந்த விதைக்கு தகுந்த மாதிரி ஒரு அரை கப் அளவு மட்டும் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கோங்க. இதை எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இப்போ அடுத்ததாக என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு கடாயில் நம்ம ரெண்டு கப் சர்க்கரை எடுத்து வச்சோம் இல்லைங்க, அந்த ரெண்டு கப் சர்க்கரைக்கு தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றி அதை சர்க்கரை பாகு அளவுக்கு பண்ணிவிட்டு, இப்போ இதில் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சோம்ல அந்த எல்லா விதையோட பேஸ்ட்டும் அதில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஒரே ஒரு தடவை மிக்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கொதி வந்த உடனே அதை இறக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இப்போ தாங்க என்ன பண்ண போகிறோன்னா, உங்களுக்கு எப்போல்லாம் அதை குடிக்கணும்னு தோணுதோ அப்போ எடுத்து கால் பங்கு மட்டும் எடுத்து அதில் தேவையான அளவு மில்கை மட்டும் சேர்த்துட்டு, உங்களுக்கு சர்க்கரை வேணும்னா தேவை தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லை ஆல்ரெடி நம்ம அதுலேயும் சர்க்கரை சேர்த்துருக்கோம், இல்லைன்னா விட்டுருங்க. தேவைப்பட்டால் மட்டும் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதில் சேர்க்கறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்கன்னா, லைட்டாக நம்ம ஆல்ரெடி நான் சொன்னேன்ல குங்குமப்பூ, ஒரு சின்ன பிஞ்ச் ஆஃப் குங்குமப்பூ சேர்த்துட்டு நல்லா இது பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு குடிச்சிங்கன்னா செம்மையான டெசர்ட்டுங்க, சூப்பராக இருக்கும். நிஜமாக நான் ட்ரை பண்ணியிருக்கேன், செம்மையாக வந்திருக்கு, சூப்பராக இருந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Until then, tata, bye bye. வாழ்க்கை வாழ்வதற்கே.